நாள்தோறும் முருகனை துதிக்க நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சீங்கன்னா பாதகமான பலனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாம சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாலே செவ்வாய் பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா செவ்வாய் தான் உங்களோட ராசி அதிபதி. அதனால தான் சொன்னோம், நாள்தோறும் முருகப்பெருமானை நீங்க வணங்கிட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல நன்மைகளை அடைய முடியும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்பட வகையிலே அமையும். சாமர்த்தியமா எந்த ஒரு விஷயத்தையும் கையாள தெரிஞ்ச விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும், இதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே எல்லா நாள்லையுமே முருகனின் வழிபாடு ரொம்பவும் சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவுமே உகந்த ஒரு தினம். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களோட ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்குரிய கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடும் செவ்வாய்க்கிழமையில வர சஷ்டி வழிபாடும் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வழிபாடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல இந்த ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகத்துக்கும் எங்க தெளிவான விடை கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதற்கான தீர்வும் இருக்குங்க. நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12 இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம். ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே நீங்கள் இவங்களுக்கு ஃபோன் மூலியமாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவு பெற முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட ஜாதகத்தை ஃபோன் மூலியமாகவே கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு முன்னேறி வந்ததா சொன்னாங்க. அதனால தான் சொல்கிறோம், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நலம் காண இந்த நம்பர் கட்டாயம் உதவியாக இருக்கும் அப்படின்ற வகையில் கொடுத்துருக்கோம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ராசிக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பல கோள்களின் பயிற்சி, எல்லா ராசிக்குமே ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரகத்தின் மாற்றம்ங்கிறது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் ஒவ்வொரு நாளுமே நடக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒரு விதமான மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சவாலாகவே தாங்க இருக்கு. உங்களோட முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைத்தால் கூட அதற்கேற்ற வெகுமதி கிடைக்க நீங்க ரொம்பவும் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கும் மாற்றங்கள் நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும்.
திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் இணக்கமும் நிறைந்திருக்கும். காதலிக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக நடத்தி முடிக்கக்கூடிய சாத்தியம் அமையும். பண வரவு திருப்தி தரும் வகையில் அமையும். அனாவசிய செலவுகளை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவு சிறப்பாக மேம்பட்டு காணப்படும். குடும்பத்திலையும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் நீடிருக்கும். கடந்த காலத்துல வியாபாரம், தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் வீட்டில் சந்தோஷமா இருந்திருக்காது. நிறைய சண்டை சச்சரவு, ஒரு மாதிரி நிம்மதியே இல்லாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ வீடு உறவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சுமூகமாக இருக்கும். இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஆனந்தம் கூடும். உங்களோட பிள்ளைகள், மனைவி, பெற்றவங்க அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். பிரிந்த உறவுகள் கூட ஒன்று சேரும். ஒன்று கூடுவதற்கான சாத்தியம் அமையும் இந்த மாதம். குடும்பத்தில் காணப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். காதல் கை கொடும். அதே போல காதல் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பும் அமையும். பெற்றவங்களோட சம்மதத்தோட கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடந்த மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பணவரவு மற்றும் பொருளாதார ரீதிக்கு மேம்பாடு வரும் ஒரு மாதம் தான். நீங்க கொஞ்சம் கடினமா உழைச்சா கண்டிப்பா மேம்பாடு காண முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் இருந்த வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு இந்த மாதம் அமையும். இந்த பார்ட் டைம் வேலை செய்யறது, புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன வாய்ப்புகளையுமே நீங்க பயன்படுத்திக்கிறதன் மூலம் பல முன்னேற்றம் அடைய முடியும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது காணாமல் போகும். உங்களோட திறமையால் இது நீங்க போக்க முடியும். பணவரவு திருப்தி தரும் வகையில இருக்குமா அப்படின்னு பார்த்தா எதிர்பார்த்ததை விடவே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமா பெற முடியும். உங்களோட உழைப்பு அதிகமா இருந்தா. செலவு செய்யும் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கட்டுப்பாடா இருந்தாலே பெரும்பாலான விஷயத்துல உங்களுக்கு முன்னேற்றம் தான். ஆடம்பர பொருட்கள் நிறைய ஆசைப்பட்டதை வாங்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வாங்கி குவிப்பது அதுவுமே ஒரு கஷ்டம்தான். பணமும் வேஸ்ட்டு தான். உங்களுக்கு என்ன ஒரு பொருள் தேவைப்படுதோ அதை வாங்கிக்கோங்க. அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு சிறப்பாக நீங்க இந்த மாதத்தை ஈடுகட்ட முடியும். வேலை, தொழில், வணிகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் புதிய சவால்களை எதிர்கொண்டு அதனை வெல்லக்கூடிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. வழக்கத்தை விடவும் கடினமா உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரம் கிடைத்தால் கூட அதிலிருந்து வெகுமதி பெறுவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது உடனே கிடைக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகும்.
இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் இல்லைன்னா வெறுப்பு கூட கொடுக்கலாம். இந்த காரணத்தை வச்சுக்கிட்டு புதிய வேலை தேடுவதை தவிர்த்துடுங்க. வேலை மாற்றத்திற்கு இந்த மாதம் சாதகமான மாதமே கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிதாக இந்த மாதம் எதையுமே ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிங்கன்னா ஒரு கொஞ்ச காலம் தள்ளி வைங்க. அப்படி செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது குறைந்தபட்ச முதலீடாக இருந்தால் ரொம்பவுமே நல்லது. இல்லையா, இப்போ எப்படி தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு போகிறது ஒரு சராசரியான நிலைமையை அப்படியே தக்க வச்சிருக்கும். புதிய முதலீடுகள் அல்லது புதிய தொழில் தொடங்குறது பற்றி கொஞ்சம் இந்த மாதம் நல்லா யோசிங்க, முடிஞ்சா தவிர்த்துடுங்க. இன்னும் நீங்கள் எந்த விஷயத்தினாலுமே ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லா இடங்கள்லையுமே சாதகமான வாய்ப்புகள் அமைஞ்சா கூட வேலை பளு அதிகரிக்கிறது மற்றும் எதிர்பார்த்த அங்கீகாரமோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்காமல் தாமதமாகும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் மன அழுத்தம் உண்டாகலாம். பண வரவு தாராளமாக இருக்கும் பொழுது செலவு விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கட்டுப்பாடா இருக்கிறது நிதி நெருக்கடியையும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் தவிர்ப்பதற்கு பெரும் உதவியா இருக்கும். இதெல்லாம் கவனமா வச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் செஞ்சீங்கன்னா நீங்க பல பிரச்சனைகள்ல சிக்கக்கூடும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகளுமே கிடைக்கும். ஃபுல்லாக கிடைக்காமலாம் போகாது. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். மாத தொடக்கத்திலிருந்து 5ஆம் வீட்டில் ராகு, புதன், சுக்கிரன், சனி, சூரியன் பயிற்சி, 11ஆம் வீட்டில் கேது பகவான் பயிற்சி, இது எல்லாமே நடக்குது. இதன் மூலம் உங்களோட வருமானத்துல நல்ல உயர்வு வரும், நிதி நிலைமை மேம்படும். ஆனா நீங்க உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும். அதுவும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். திருமண உறவுகள்ல தீவிரம் உண்டாகும். ஒருவருக்கொருவர் நல்ல இணக்கம் இருக்கும். காதல் உறவுகள்ல ஏற்ற தாழ்வுகள் நீங்கும். இடையில் உங்கள் உறவு அழகாக மற்றும் நிறைய அற்புதமான தருணங்களை கொடுக்கும். ஆனாலும் சிக்கல்களும் அவ்வப்போது சின்ன சின்னதாக வந்துதான் போகும். இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் எப்படி தவிர்க்கிறீங்க அதுதான் உங்களோட திறமைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தேவையில்லாமல் வர சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே வாக்குவாதம் செய்யறது, இதை முற்றிலும் தவிர்த்தாலுமே பெரும்பாலான பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் தவிர்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்கு சாதகமான ஒரு காலகட்டம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் மிகுந்த கவனத்தோடு படிக்கிறது நல்லது. அப்பதான் வெற்றி பெற முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலை செய்கிறவங்க வேலையில மட்டும் அதற்கான முழு சிந்தனையும் செலுத்தணும். தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்கிறது, இந்த சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறது, இது எல்லாமே உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடும். அதனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னவோ அதில் மட்டும் கண்ணும் கருத்துமா தீவிரமா செய்யறது பலன்களை உண்டாக்கி கொடுக்கும்.
வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் சாதகமான நிறைய வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வியாபாரத்திலையுமே நல்ல லாபம் உண்டாகும். மாணவர்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கு. ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு இருந்த மூன்றாம் வீட்டில், அதாவது ஏழாம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறதுனால ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதன் ராசியில மறையுது. இது சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அத்தகைய சூழ்நிலையில குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் பத்தின சின்ன சின்ன கவலை ஏதாவது வந்து போகும். கவனமா இருங்க. பெரும்பாலுமே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு மாதமா இருக்கு. நாங்கள் என்ன விஷயத்தெல்லாம் கவனமா இருக்க சொன்னோமோ அந்த விஷயத்துல கண்டிப்பா கவனமா தான் நீங்க இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையோடும் முன்னெச்சரிக்கை செயல்பாடுகளோடும் இருக்கிறது பெரும்பாலான விஷயங்களை இந்த பாதகமான விஷயங்கள்ல தவிர்ப்பதற்கு உதவியா இருக்கும். கோபப்படுறது, சண்டை போடுறது, வீண் வாக்குவாதம் மேற்கொள்வது இதை முற்றிலும் தவிர்த்தாலும் நன்மையாய் அமையும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.